மன்னருக்கு எல்லாருடைய வரிசையில் ஒரு வரிசையில் எங்கு கவிஞரில் அவருக்கு இடம் இருக்கிறதோ அங்கேதான் அகநானூற்றை தொகுத்தவர் கொடுத்திருக்கிறார். அவருக்கு ஏன் புறநானூரை இவ்வளவு பிடித்திருக்கிறது என்றால், புறநானூறு தான் போராட்டத்தின் கதை, பசியின் கதை, உரிமைகளுக்கான கதை. இன்னும் சொல்ல போனால் அந்த புறநானூற்றினுடைய வீரத்தின் வழியாக தான் நாம் இழந்த உணர்வுகளை திரும்ப அடைய முடியும் என்று அவர் உணர்ந்திருந்தார். நீங்கள் சுதந்திரத்துக்கு முந்தைய இந்தியாவும் சுதந்திரத்துக்கு பிந்திய இந்தியாவையும் யோசித்து பார்த்தால் சுதந்திரத்துக்கு பிந்திய இந்தியா என்பது முற்றிலும் மாறுபட்டது. அதிலும் குறிப்பாக சுதந்திரத்துக்கு பிறகான தமிழகம் என்பது முற்றிலும் அதனுடைய போக்கும் அதனுடைய வளர்ச்சியும் அதனுடைய தேவைகளும் வேறாக இருந்தது. சுதந்திரத்திற்கான தாகம் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருந்தது. எல்லா பேதங்களையும் தாண்டி சுதந்திரம் என்ற ஒரு ஒற்றை குரல் மேலோங்கி ஒலித்ததனால் பல்வேறு வகையான போராட்டங்களை சந்தித்து சுதந்திரம் பெற்றோம். ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகான தமிழகத்தின் முன் நின்ற கேள்விகளும் பொருளாதாரமும், இன்னும் சொல்ல போனால் தீர்க்க முடியாமல் இருந்த வறுமையும், பிற மாநிலங்களுக்குள் இருக்கக்கூடிய எல்லை சிக்கல்களும், இன்னும் சொல்ல போனால் மாநில உரிமையை எவ்வளவு வைத்துக் கொண்டிருப்பது, மத்திய அரசுக்கு எதிலெல்லாம் உரிமை இருக்கிறது என்ற கேள்வியும் என்று ஏராளமான பிரச்சனைகள் எழுந்தபோது இவர்களையெல்லாம் ஒன்று திரட்ட வேண்டும். அந்த போராட்டம் முடிந்து விடவில்லை. முன்பு நடந்தது வேறு போராட்டம், இப்போது நடக்க போவது உரிமைக்கான போராட்டம், சுயமரியாதைக்கான போராட்டம், மொழிக்கான போராட்டம், இனத்திற்கான போராட்டம் என்று அடையாளம் கண்டுகொண்டு அந்த போராட்டங்களை தொடர்ந்து திராவிட இயக்கம் முன்னெடுத்திருக்கிறது. அந்த போராட்டங்களை மொழி போருக்காக தன் உயிரை நீத்துக் கொண்டவர்கள் உலகில் வேறு எந்த மொழியிலுமே கிடையாது. தமிழில் தான் மொழி போருக்காக தன் உயிரை நீத்துக் கொண்டார்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது 5 பேர் தன் உயிரை நீத்துக் கொண்டார்கள். அந்த உயிர் நீப்பை பற்றி டைம் மேகசின் அமெரிக்காவில் எழுதுகிற போது சொன்னது, புத்த துறவிகள் வியட்நாமில் தன்னைத்தானே அழித்துக் கொண்டதுக்கு நிகராக இங்கே மொழிக்காக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், மொழி என்பது உண்மையில் பேசுகிற மொழி அல்ல, அது ஒரு பற்று அவர்களுடைய உயிரிலே கலந்திருக்கிறது. அதனால் தான் இங்கே உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொல்லுவது உண்மையான சொல்லது, அது ஒரு முழக்கம் அல்ல. அந்த உணர்வு நம் மனதில் இருக்கிறது. நாம் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் வாழலாம், ஆனால் தமிழ் என்ற உணர்வு இல்லாமல் வாழவே முடியாது. நாம் எல்லோருடைய மனதிலும் தமிழ் என்ற உணர்வும் தமிழன் என்ற அடையாளமும், இன்னும் சொல்ல போனால் தமிழகம் என்பது தமிழர்களுக்கானது, தமிழ் இனத்திற்கானது. இந்த இனத்திற்கு ஒரு நீண்ட வரலாறும் பண்பாடும் இலக்கியமும் அதற்கென்று இருக்கக்கூடிய தனித்துவங்களும் இருக்கிறது என்பதை திரும்ப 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 பொது வெளியில் நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தார்கள். இல்லாவிட்டால் ஒரு அரசியல் இயக்கம் ஏன் ஒரு மொழியை காப்பாற்றுவதற்காக இவ்வளவு பெரிய இயக்கத்தை முன்னெடுத்து இந்த மொழியை அழித்து விட்டால், இந்த மொழியில் இருக்கக்கூடிய நினைவுகளை அழித்து விட்டால் அதன் வழியாக இங்க இருக்கக்கூடிய இலக்கியங்கள் போய்விடும், இங்க இருக்கக்கூடிய பண்பாட்டு சூழல் போய்விடும். இன்னும் சொல்ல போனால் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு தமிழ் என்ற ஒரு மொழி வெறும் மொழியாக மட்டும் மிஞ்சிவிடும். அதை கூடாது.
2000 வருடங்களாக இத்தனை தலைமுறைகள் காப்பாற்றி வந்த அந்த இலக்கியங்களை எல்லாம் காப்பாற்றி தர வேண்டும் என்பதற்காகத்தான் நண்பர்களை மொழி போர் நடந்தது. அது வெறுமனாக ஒரு மொழியை எதிர்த்து இன்னொரு மொழி பேசுகிற மக்கள் செய்த கலகம் அல்ல, போராட்டம் அல்ல. மாறாக தன்னுடைய உரிமைகளை ஒருபோதும் விட்டு தரமாட்டோம். அதிலும் குறிப்பாக தமிழ் மொழி என்பது இங்கே தாய் மொழி, இந்த மொழிக்கு நிகராக இன்னொரு மொழிக்கு இடமே இல்லை என்று தமிழர்களுடைய ஒரே குரல் ஒலித்தது இல்லையா? அதுதான் மொழி போராட்டம். அந்த வரலாறே இந்த தலைமுறைக்கு தெரியாது. அந்த வரலாற்றை கேலி செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மொழியில் தமிழர்கள் பின்தங்கியவர்கள், இவர்களுக்கு வேறு மொழி கற்றுக்கொள்ள முடியாது என்கிறார்கள். அல்ல, தமிழர்கள் எத்தனையோ துறைகளில் எத்தனையோ மொழிகளை கற்றுக்கொண்டு இன்றைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு பணிகளில் இருக்கிறார்கள். இப்போது இங்கே ஆட்சியாளராக இருக்கிறார்கள் இல்லையா, இளம்பகவத் போன்று அந்த குடிமை தேர்வில் எழுதி வென்றவர்கள் பலரும் பல வேறு மொழிகள் பற்றவர்கள் தமிழர்கள். தமிழ் மொழியிலே எழுதியிருக்கிறார்கள் என்றால் தமிழ் மொழியில் பேசுகிறவர்களுக்கு என்று இந்த மொழி தரக்கூடிய இந்த பாரம்பரியமும் மரபும், இன்னும் சொல்லப்போனால் செழுமையும், அதற்கு இடையூறு வருகிற போது அதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் தமிழ் மக்களிடம் இயல்பாகவே இருக்கிறது. அதுதான் சமூக போராட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக நான் கருதுவேன். இந்த நெஞ்சுக்கு நீதியை நான் தொடர்ந்து அதனுடைய எல்லா தொகுதிகளையும் படித்தேன். படிக்கும் போது அது கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அல்ல, தமிழகத்தினுடைய அரசியல் வரலாறு. தமிழகம் சந்தித்த முக்கியமான அரசியல் பிரச்சனைகள் எப்படி தோன்றின, யார் அதை முன்னெடுத்தார்கள், அந்த பிரச்சனைகளின் போது திராவிட இயக்கம் என்ன செய்வது என்பதை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் நெஞ்சுக்கு நீதி படித்தால் போதும். அந்த நூலை படிக்கும் போது நான் ஒரு எழுத்தாளன், அதிலும் சர்வதேச இலக்கியங்களை விரும்பி படிக்கிறவன் என்ற முறையில் எனக்கு ஆச்சரியம் என்ன என்றால், கலைஞர் அவர்கள் என்னெல்லாம் படித்திருக்கிறார். அவர் சங்க இலக்கியம் படித்திருக்கிறார் எனக்கு தெரியும், அவருக்கு திருக்குறள் பிடிக்கும், தொல்காப்பியம் பிடிக்கும் எனக்கு தெரியும். சர்வதேச அளவில் அவர் என்ன படித்திருக்கிறார்? அவர் முறையாக ஒரு கல்லூரிக்கு சென்று டாக்டர் பட்டம் பெற்ற ஆய்வு அறிஞர் அல்ல, தானாக தமிழ் கற்றுக்கொண்டவர். தனது தமிழின் வழியாக அவர் அதனுடைய மேன்மைகளை சொன்னவர். அவர் உலக இலக்கியங்களில் என்ன கற்றுக்கொண்டிருப்பார் என்பதற்காக நான் ஆழ்ந்து ஒவ்வொரு வரி படிக்கும் போதும் எதையெல்லாம் அவர் மேற்கோள் காட்டுகிறார், யாரை மேற்கோள் காட்டுகிறார் என்று ஆழ்ந்து வாசித்த போது எனக்கு வியப்பினுடைய உச்சத்திற்கே சென்றேன். என்ன என்றால், ஒரு அத்தியாயம் எழுதியிருக்கிறார். அந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு 3 சீன கவிஞர்கள் என்று. 3 சீன கவிஞர்களை பற்றி அதில் எழுதுகிறார். 3 சீன கவிஞர்களில் முதலாக அவர் சொல்லக்கூடிய கவிஞருடைய பெயர் லீ பெய் என்று. அவர் சீனாவினுடைய மிகப்பெரிய கவிஞர்கள் ஒருவர். இன்னொரு கவிஞர் தூஃபோ என்று, இன்னொருவருடைய பெய்ஜுவா என்று. இந்த 3 கவிஞர்களையும் பற்றி அவர் எழுதுகிறார். எழுதுவது என்றால் போகிற போக்கில் அவர்கள் 3 பேர்களுடைய பெயர்களை உதிர்ப்பதல்ல, அவர்கள் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு 10 வரி எழுதி செல்வதல்ல. அந்த 3 பேருடைய வாழ்க்கை வரலாறை முழுவதுமாக சொல்லுகிறார். அவர் எங்கே பிறந்தார்கள், என்ன எழுதினார்கள், மக்களிடம் என்ன வரவேற்பு பெற்றது, அவர்கள் கவிதை எதை பற்றியது என்பதை எல்லாம் மூன்றையும் விரிவாக சொல்லுகிறார். நண்பர்களே, இதில் பல இந்த 3 பேரில் பல அந்த 3 பேருடைய கவிதைகளை இலக்கியம் அறிந்தவர்களிலே பலர் படித்திருக்க மாட்டார்கள்.
லீபேயினுடைய கவிதைகளை எத்தனை இளம் கவிஞர்கள் படித்திருப்பார்கள் என்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் அப்போதே அவர் படித்திருக்கிறார், எழுதுகிறார். எழுதுகிற போது ஆச்சரியமாக இருந்தது. அந்த லீபேயை பற்றி இப்போது ஒரு வாழ்க்கை வரலாற்று நூல் வெளியாகிருக்கிறது. அது சீன மொழியில் எழுதப்பட்டு ஆங்கிலத்தில் வெளியாகியிருக்கிறது. அந்த நூலை நான் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக வாங்கி படித்தேன். படித்த போது ஒரு கவிஞரை பற்றி 500 பக்க அளவில் வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறார்களே, எவ்வளவு வியந்து போற்றுகிறார்கள் என்று படித்தேன். அந்த நூலில் நான் சில வரிகளை அடிக்கோட்டிட்டிருந்தேன். இந்த வரிகள் எல்லாம் லீபேயினுடைய வாழ்க்கையில் நடந்தது என்பதை இந்த வாழ்க்கை வரலாறை தவிர யாரும் எழுதவில்லையே என்று. நான் எந்த வரிகளை எல்லாம் அடிக்கோட்டிருந்தேனோ அந்த வரிகளை எல்லாம் நெஞ்சுக்கு நீதியில் கலைஞர் அவர்கள் முன்னாடியே எழுதியிருக்கிறார். அந்த கவிஞர்களே அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. தமிழினுடைய கபிலரை தெரிந்தது போல அல்லது ஒரு இளங்கோவடிகளை தெரிந்தது போல ஒரு சீன மொழியினுடைய 3 கவிஞர்களையும் தெரிந்து வைத்திருப்பதோடு அவர்கள் கவிதையினுடைய மிக உச்சத்தை அடைந்த போதும் வாழ்க்கையின் நெருக்கடியில், இன்னும் சொல்ல போனால் புறக்கணிப்பில் வீழ்ந்து போனார்கள் என்பதை சுட்டிக்காட்டி கவிஞர்களும் கலைஞர்களும் தன் காலத்தால் அரசால் கௌரவிக்கப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும், மக்கள் அவர்களுக்கு உரிய மரியாதை தர வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி, எப்போதும் போலவே இந்த 3 கவிஞர்களை எதற்காக சொன்னேன் என்பதற்கு உதாரணமாக நேரடியாக இந்த 3 பேருடைய சிறப்புகளுக்கும் ஒரே ஆள் சொந்தக்காரராக இருப்பார் என்றால் அது இங்கே யார் என்றால் கலைவாணர் அவர்கள்தான் என்று சொல்லி கலைவாணருக்கு மது பழக்கம் இருப்பதற்கு உதாரணம் சொல்வதற்கு 3 சீன கவிஞர்களை அழைக்கிறார். நான் அந்த அத்தியாயத்துக்கு மேலே படிக்கவே இல்லை நண்பர்களே. நான் வியந்து வியந்து யோசித்துக் கொண்டே இருந்தேன். என்ன என்றால், கலைவாணர் அவர்களை பற்றி சொல்வதற்கு கலைவாணர் அவர்களை சொல்லலாம், அல்லது பொதுவாக சொல்லுவார்கள் தேவதாசை போல என்று, அல்லது ஒரு உமர் கயாமை கவிஞராக இருந்தால் உமர் கயாம் போல இவர் மதுவில் மூழ்கி இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். இவர் அவர்களே அல்ல, அறிவிலும் ஞானத்திலும் இன்னும் சொல்ல போனால் பௌத்த மரபிலும் தோய்ந்த 3 பெரும் சீன கவிஞர்களை சொல்லி அந்த கவிஞர்களினுடைய அளவிற்கு நிகரான அவரே சொல்கிறார், கலைவாணர் எல்லோருக்குமே சிரிப்பைத்தான் கற்றுக் கொடுத்தார், ஆனால் தான் சொந்த வாழ்க்கையை துயரமாக அமைத்துக் கொண்டார். நெருக்கடிகள் அவரை அவ்வளவு துயரத்தில் ஆழ்த்தினார், ஆனால் அவர் சிரிக்க மறக்கவே இல்லை என்று தன் வாழ்க்கை நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லுகிறார். ஆனால் நான் ஒரு தலைமுறை அவரை பற்றிய அரசியல் களத்தில் கலைஞர் அவர்கள் செயல்பட்ட விதமோ அல்லது ஒரு ஆட்சியாளராக இருந்த போது அவர் ஆற்றிய செயல்களுக்கான எதிர்வினைகளோ அல்லது நல்லது கெட்டது என்று அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களையோ தாண்டி அவர் ஒரு சீன கவிஞரை அறிந்திருக்கிறார், வால்டரை தெரிந்திருக்கிறார், ரூசோவை தெரிந்திருக்கிறார் என்றால் நான் வியந்து பார்த்தேன். அவர் எவ்வளவு படித்திருப்பார், எவ்வளவு நூல்களை ஆழ்ந்து வாசித்து அதை யாருக்கு எழுதுகிறார் என்றால் பாருங்க, இந்த மாதிரி எளிய தம்பிகளுக்கு உடன்பிறப்புகளுக்கு தான் இந்த தகவல்களை எழுதுகிறார். தமிழ்நாட்டில் தான் அண்ணாவும் கலைஞர் அவர்களும் உடன்பிறப்புகளுக்கு நீண்ட நீண்ட கடிதங்களை, இன்னும் சொல்ல போனால் தொடர்ச்சியாக பல்வேறு தொகுதிகளாக தொகுக்கும் அளவிற்கான கடிதங்களை எழுதியிருக்கிறார்கள். அதற்கும் முன்னோடி யார் இருக்கிறார் என்றால் வால்டேர் தான் முன்னோடி.
வால்டர் 20,000 கடிதங்களை எழுதியிருக்கிறார். அந்த 20,000 கடிதங்களை எழுதிய வால்டர் அவர் சொல்லுகிறார், கடிதம் என்பது நேரடியாக ஒருவருக்கு சொல்லப்படக்கூடிய தனிப்பட்ட கடிதம் அல்ல. அது கடிதம் வழியாக அன்றைய சமூக பிரச்சனைகள், அன்றாடம் நடக்கக்கூடிய நாட்டு நடப்புகள், அரசியல் செய்திகள், இன்னும் சொல்லப்போனால் நாம் சொல்ல வேண்டிய அல்லது மறைக்கப்பட்ட உண்மைகளை சொல்வதற்காக கடிதங்களை பயன்படுத்திக் கொண்டேன், 20,000 கடிதங்கள் எழுதியிருக்கிறேன் என்றார். வால்டரையும் ரூசோவையும் வெறுமனாக இவர்கள் ஆதர்ச நாயகர்களாக மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளவில்லை. அவர்கள் செய்த செயலை இன்னொரு மண்ணில், இன்னொரு நிலத்தில், அதே இன்னொரு தமிழ் இனத்திற்கான வழிகாட்டுதல்களாக இதுபோல எண்ணிக்கையற்ற கடிதங்களை எழுதியிருக்கிறார். அப்ப அந்த கடிதங்களை நாம் படிக்கும் போது அந்த கடிதங்களின் வழியாக அன்று நடந்த எல்லா விஷயங்களும் இருக்கு. அது ஒரு திருமண நிகழ்வாக இருந்தாலும் இருக்கிறது, அரசியல் போராட்டமாக இருந்தாலும் இருக்கிறது, அன்று எடுத்த கட்சி எடுத்த முடிவுகள் என்ன, அந்த முடிவுகளுக்கு என்ன காரணம் என்பதை பற்றியதாக விளக்கமாக கூட இருக்கிறது என்றால் தொடர்ந்து தொடர்பிலேயே தன்னோடு இருப்பவர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கோ ஒரு கிராமத்தில் ஒரு சின்னஞ்சிறிய சலூன் வாசலில் அல்லது ஒரு படிப்பக வாசலில் ஒருவர் அமர்ந்து கொண்டு இந்த கடிதங்களை படிக்கும் போது அவர் நேரடியாக தனக்கே எழுதப்பட்ட கடிதம் என்றுதான் நினைத்தார். தமிழ்நாடு முழுவதும் அப்படி படிப்பதை, புத்தகங்களை, இன்னும் சொல்ல போனால் அறிவை ஒரு இயக்கமாக மாற்றியவர்கள் அவர்கள்தான். கலைஞர் அவர்களுடைய திருமணம் நடக்கிறது. திருமணத்தில் கலைவாணர் அவர்கள் ஒரு கதாகாலட்சேபம் செய்கிறார், கிந்தனார் கலாகாலட்சேபம். அதில் அவர் சொல்லுகிறார், நந்தனார் வந்து நந்தனார் கதையை சொல்லிவிட்டு, நந்தன் அன்று ஆலயத்துக்கு சென்றான், கிந்தன் அறிவாலயத்துக்கு செல்லுவான் என்று சொல்லுகிறார். அந்த அறிவாலயம் இன்று உருவாகிவிட்டதா இல்லையா? அவர் எதை மறக்கவே இல்லை என்றால், அவர் திருமணத்தின் போது அவர் சொல்லுகிறார், அறிவாலயத்திற்குள் சொல்லக்கூடியவன் தான் கிந்தன் என்று. அந்த அறிவாலயம் என்ற சொல்லும் அந்த அறிவாலயத்துக்குள் செல்லக்கூடியவர்களைத்தான் நான் உருவாக்குகிறேன் என்ற பொறுப்புணர்வும் அவர் மனதில் அப்படியே இருக்கு. பின்னாடி உருவாக்கிட்டார். அவர் எதையெல்லாம் இப்படி சொன்னாரோ அதை செய்தார், செயலாக்கினார். அப்படி செயலாக்கியதன் வழியாக கட்சி அல்லது இயக்கம் மட்டுமல்ல, தமிழகம் உயர்ந்தது. தமிழகத்தில் இன்றிருக்கக்கூடிய தமிழர்கள் பெருமையாக சொல்லக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்கள் கலைஞர் அவர்களால் தான் தோற்றுவிக்கப்பட்டது. இங்கே தமிழ்தாய் வாழ்த்து பாடினார்களே, அதை தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதை சட்டமாக அவர்தான் இயற்றினார். பெண்களுக்கு சொத்துரிமையை அவர்தான் சட்டமாக கொண்டு வந்தார். கிராம மக்கள், அதிலும் குறிப்பாக விவசாயிகளுக்கு உழவர் சந்தையை உருவாக்கினார். எல்லா ஜாதி சமயத்தைச் சேர்ந்தவர்களும் ஒரே இடத்தில் குடியிருந்தால் நன்றாக இருக்குமே என்று சமத்துவ உருவத்தை உருவாக்கினார். இப்படி அவர் உருவாக்கிய திட்டங்கள் ஏராளம். கல்வி, சமூகம் என்று ஒவ்வொரு துறையில், சுகாதாரம் என்று எடுத்துக்கொண்டால் தமிழ்நாடு இன்று மருத்துவத்துறையில் ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் கலைஞர் அவர்களினுடைய திட்டங்கள். கண்ணொளி வழங்குகிற திட்டத்திலிருந்து தொடங்கி, தொழுநோயாளிகளுக்கான திட்டத்திலிருந்து தொடங்கி, அவர் காலகட்டத்தில் அது மட்டுமல்ல, அவர் மிக நவீனமான ஒரு மனிதர் என்பதற்கு அடையாளம் அவர்தான் டைட்டில் பார்க்கை உருவாக்கினார், அவர்தான் தகவல் தொழில்நுட்ப கொள்கையை உருவாக்கினார்.